அக்டோபர் ஆரம்பமே ஒரு கனமழையோட தாங்க தொடங்க போகுது. இந்த அக்டோபர் மாதத்தை கொஞ்சம் நம்ம சாதாரணமா எடுத்துட முடியாது. நவம்பர்ல தானே புயல் வரப்போகுது, அக்டோபர்ல என்ன ஆக போகுது அப்படின்னு மட்டும் நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த செப்டம்பர்லயுமே நம்ம பார்த்தோம், ஒரு வரலாறு காணாத மழைன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரே நாள்லயே பத்தொன்பது சென்டிமீட்டர், ஒரே நாள்லயே பதிமூணு சென்டிமீட்டர்லாம் இந்த செப்டம்பர் மாதத்துல பதிவாகியிருக்கு. ஒரு மூணு நாள் மழையை சேர்த்தோம் அப்படின்னா நிச்சயமா முப்பது சென்டிமீட்டர் இருக்கிற மாவட்டம்லாம் இருக்கு. அதனால இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு செப்டம்பரிலும் பதிவாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நிறைய பேருக்கு எழுந்தது. அதுல குறிப்பா எல்லா மாவட்டத்தையும் நம்ம சொல்லிட முடியாது, குறிப்பிட்ட சில மாவட்டங்கள், உதாரணமாக விழுப்புரம் மாவட்டம், இங்கெல்லாம் நமக்கு அதிக மழை பொழிவு. அதே மாதிரி திருவண்ணாமலை, விழுப்புரம், அதை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, இங்கெல்லாம் வந்து இந்த செப்டம்பர்ல கடந்த வாரத்துல நம்ம பார்த்தோம், ஒவ்வொரு நாளும் மழை பொழிவு, ரொம்ப தீவிரமான மழை பொழிவு. இப்படியும் மழை பெய்யுமா செப்டம்பர்ல அப்படின்னு கேட்கிற அளவுக்கு கனமழை வெளுத்து வாங்கியது. மிக கனமழையா இருந்துச்சு, ஒவ்வொரு நாளும் மிக கனமழை. அதுதான் நம்ம முக்கியம். பன்னெண்டு சென்டிமீட்டர், பதிமூணு சென்டிமீட்டர்னு ஒவ்வொரு நாளும் பதிவாகிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வரப்போகிற அக்டோபர் மாதத்திலையும் கடுமையான கனமழை ஆரம்பத்திலேயே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அதை பத்தி நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க எல்லாருமே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம அந்த லைக் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் வரக்கூடிய மாதங்கள்ல மழையிலேருந்து தப்பிக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸுமே நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம், பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. ஸ்க்ரீன்ல உங்களுக்கு அந்த தெரியிற ப்ராடக்ட்டை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்க பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட் மட்டும் கிடையாது, அந்த பொருட்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருது. நம்ம சேனல்ல ஸ்க்ரீன்ல தெரியிற ப்ராடக்டை கிளிக் பண்ணி மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. சிறந்த சலுகைகள்ல நம்ம விற்பனை செய்யப்பட்டு வருது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வருகிற அக்டோபர் மாதத்தில் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். ஏன்னா அக்டோபர் மாதத்துல வடகிழக்கு பருவமழைங்கிறது அது வேற தேதியில ஆரம்பிக்குது. ஆனா பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மழை பொழிவு ஒண்ணு வரப்போகுது. அதுவே வந்து மிதமானதுல இருந்து கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். அதன் பிறகுதான் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்திலிருந்து பருவக்காற்று தீவிரமடைய ஆரம்பித்து நான்காவது வாரத்துல பருவமழை சற்று வலுவானதாக இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது வருகிற அக்டோபர் மாதத்துல கடலோர மாவட்டத்துல முதலாவதாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். பெரும்பாலும் இது ஒரு கனமழையாக எதிர்பார்க்கிறோம். சில இடங்கள்ல மிக கனமழை கூட வரலாம். அக்டோபர் முதல் வாரத்துல சில இடங்கள்ல மிக கனமழை கூட வரலாம். ஆனா தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் கனமழையாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பா வருகிற அக்டோபர் மாதத்துல ஆரம்பத்திலேயே இந்த மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். செப்டம்பர் இறுதி வரைக்கும் தமிழகத்தில் மழையினுடைய தீவிரம் குறைவாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து இன்னைக்கு தேவையில்லாத நம் தவறான செய்திகள் சொல்லக்கூடாது. மழை வருகிறது, ரொம்ப தீவிரமான இடி மழை அப்படிலாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. தாழ்வு பகுதி உருவாகுதான், அது யார் இல்லைன்னு சொன்னது. வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாக தான் செய்கிறது. அது நமக்கு வருதா, அதுதான் நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். தமிழ்நாட்டுல அது கரையை கடக்குமா அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியமா பார்க்கணும். தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திட்டோம். தென் சீன கடல் பகுதிகளில் புயல் வரலாங்க, ஆனா நமக்கு எப்படிப்பட்ட புயல் வரப்போகிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தென் சீன கடல் பகுதியாகட்டும், அதே மாதிரி அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியாகட்டும், இந்த வருஷம் ஆனா உண்மையிலேயே வரலாறு காணாத புயல்கள் உருவானது. ஏன்னா அட்லாண்டிக் பெருங்கடல்ல இருநூத்தி அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலையும், தென் சீன கடல் பகுதிகளில் நூத்தி ஐம்பது முதல் நூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிவேக அதிதீவிர புயல்கள் உருவாகியிருக்கு. இது வந்து உலகத்தையே உற்று நோக்க வச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு புயல் இது வரைக்கும் இங்க உருவானதே இல்லையே, இது என்ன இவ்வளவு மிக மோசமான புயல்கள் சீனா பகுதிகளில் கரையை கடந்ததை பார்த்தோம். அதே மாதிரி வியட்நாம், தாய்லாந்து உள்ளிட்ட பகுதிகள்லாம் இந்த வருஷம் நல்ல ஒரு தீவிரமான புயல்கள்லாம் கரையை கடந்தது. அதே மாதிரி அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகளில் உருவான புயலும் ரொம்ப ஒரு மோசமான ஒரு புயல், கஜிகி புயல், அதையும் நம்ம மறக்க முடியாது. அப்படிப்பட்ட புயல்கள் எல்லாம் உருவாகி பார்த்துட்டு வடகிழக்கு பருவமழையில என்ன வெறும் எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர்லயா உருவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உருவாகி இருக்கு. அப்போ இந்த வருஷம் எப்படிங்க ஒரு நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பா நம்ம பார்க்கலாம் எந்த அளவிற்கு ஒரு மிக தீவிரமான புயல்கள் இருக்கும் அப்படிங்கிறத புயல் உருவானதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். தற்போதைய கணிப்புப்படி காற்றுடைய வேகம் அதிகலாம் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கு. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் புயல் உருவாச்சுன்னா கண்டிப்பா அதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் என்ற கணிப்புகள் இருக்கு. தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா அதிக மழை பொழிவு, புயல் வருதோ இல்லையோங்க, ஆனா மழையில கண்டிப்பா மாட்டுவோங்க இந்த வருஷம். குறிப்பா சென்னையில இருந்து அஹ் தூத்துக்குடி, திருநெல்வேலி வரைக்கும் இந்த மழை பொழிவு கொஞ்சம் வலுவானதாக கடலோர பகுதிகள் அதி கனமழை கண்டிப்பாக பதிவாகும். பெரும்பாலும் பெய்யாத பகுதிகள் மழை இது வரைக்கும் இந்த தென் மாவட்டங்கள்லாம் எட்டி கூட பார்க்கலங்கன்னுலாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஒரு சொட்டு மழை கூட வரலங்க இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம், விருதுநகர், சிவகங்கை இங்கெல்லாம் பெருசா ஒன்றும் மழை வந்த மாதிரியே தெரியலையே அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால எல்லாருக்குமே ஒன்று சொல்லிடுறோம், தென் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கு வடகிழக்கு பருவமழையில தான் பிரச்சனையே. இந்த செப்டம்பர்ல கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆபத்து இல்லை, பாதிப்பு இல்லை. அக்டோபர் மூணாவது வாரம் வரைக்கும் உங்களுக்கு பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் கனமழை வரைக்கும் பதிவாகிட்டு போயிடும்.
ஆனா வடகிழக்கு பருவமழையில தான் உங்களுக்கு ஆபத்துகள் காத்திருக்கிறது. அதிக தாழ்வு பகுதியின் காரணமாகவும் அதே மாதிரி கடலோர மாவட்டங்களும் சற்று மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு சொல்லக்கூடியது அக்டோபர் மூன்றாவது வாரம் முதல் திசை மாற தொடங்கிடும். ஏன்னா காற்றுடைய திசை மாற்றம் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இரண்டாவது அல்லது மூன்றாவது வாரத்திலிருந்து காற்றுடைய திசை மாற்றம் எல்லாமே தொடங்கிரும். அந்த வலுவான வடகிழக்கு பருவக்காற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விண்ட், அதாவது அந்த காற்றுடைய வேகத்தன்மை வலுவாக எப்போ இருக்கும்னா அக்டோபர் நான்காவது வாரத்துல தான் அதோடைய வலுவான காற்று வீசும். அதே மாதிரி தாழ்வு பகுதிகள் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா முன்னாடியே காற்றுடைய திசையெல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். பெரும்பாலும் அக்டோபர் இரண்டாவது வாரத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அந்த காற்றின் திசை மாற்றம் இருக்கும். மூன்றாவது வாரத்துல இன்னும் கொஞ்சம் நல்ல காற்றுடைய திசை மாற்றம் அதிகமாக இருக்கும். நான்காவது வாரத்துல மூன்றாவது வாரத்துல காற்றுடைய திசை மாறினாலும் கொஞ்சம் மழை இல்லாதது மாதிரி தெரியும். நான்காவது வாரத்துல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு. அக்டோபர் இறுதியில் வடகிழக்கு பருவமழையும் ரொம்ப ரொம்ப தீவிரமாகிறோம். கடலோர மாவட்டங்களில் மட்டும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழையானது தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல விட்டு விட்டு இன்னைக்கும் நாளைக்கும் சில இடங்கள்ல மிதமான மழை பெய்யும். அக்டோபர் முதல் வாரத்துல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, ஏற்கனவே சொன்னதுதான். அதே மாதிரி உள் மாவட்ட பகுதிகளிலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற அநேக பகுதிகளிலும் மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். ஆனால் வெயில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும், பார்த்துக்கோங்க. பகல்ல வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாக இருக்கிறது போல தெரியும். மே மாதமா இல்லை செப்டம்பரான்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்துல பகுதியாக வேணா மிதமான மழை சில மாவட்டத்தில் இருக்கும். அக்டோபர் முதல் வாரத்துல பெரும்பாலான பகுதிகளில் மழை எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.